டைட்டானிக் ஓனர் தான் வந்து கிளைம் பண்ணணும், என்னோட கப்பல் பேரை வச்சு பணம் எடுத்து பெரிய லெவலில் சம்பாரிச்சிட்டீங்கடான்னு. இதெல்லாம் போய் என்ன இருக்குது? வைரமுத்து ஜென்டலாக சொன்னார். ஒரு வார்த்தை ரிட்டர்ன் சொல்லிட்டு போகும்.
சும்மா தான்.
சும்மா ஒரு தோணி இருக்கும், என்னடா நம்ம பாடல்கள் வரிகள், இன்னும் சொல்லப்போனால் நம்ம பாட்டு வரியிலலாம் படம் வந்திருக்குன்னு சொல்கிறது கூட ஆசைப்பட்டிருப்பாரு.
ஆமா, அப்படிதான் சார்.
புலவர்கள் தானே, அவங்க நினைப்பதெல்லாம் அவங்களோட தோன்றதை சொல்கிறது தானே புலவர்கள்.
சார், இப்ப நம்ம இளையராஜா பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவர் இவ்வளோ ரொம்ப வருஷமா கேட்டுட்டு இருக்காரு. யார் யூஸ் பண்ணாலுமே அவர் ஸ்ட்ரைக் அடிக்கிறாரு, காப்பிரைட் கொடுக்குறாரு. பட் வைரமுத்து சார் அப்படிப்பட்ட நபர் கிடையாது. இப்ப ரொம்ப வருஷம் கழிச்சு முத முறையா இப்பதான் அவர் கேட்கிறாரு. கேட்க வேண்டியதானப்பான்னு ஏன் இப்ப வந்து கேட்கணும் சார்? அவர் மேபி அமௌண்ட்டை தான் எதிர்பார்க்கறாரா? மேபி.
இல்லை, வைரமுத்து வந்து அவரை பொறுத்தவரையிலையும் அமௌண்ட்டெல்லாம் கேட்கலங்க. அவர் எனக்கு வருத்தமாக இருக்குது, கேட்டுட்டு என்னதை போடுங்களேன்னு சொன்னார். நீ கேட்டு போடுறதுல என்ன உங்களுக்கு கஷ்டமாயிட போகுது? என்னை பொறுத்தவரையிலையும் அப்படி கேட்டுலாம் போடணுங்கிற அவசியம் இல்லை. அது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சரி, ஒரு படம் எடுக்கிறீங்க, போய் கேட்டு ஐயா உங்கள் இதை தலைப்பு வச்சோம், இல்லை ஒரு சின்சியர் thanks வைரமுத்துன்னு போடுங்களேன், இப்போ என்ன கெட்டு போச்சு? ஏங்க யார் யாருக்கோ போடுறீங்க பேர், அவர் சின்சியர் தேங்க்ஸ்ன்னு, அவர் சின்சியர் thanks Vairamuthu, கவிப்பேரரசு வைரமுத்துன்னு போட்டு போங்களேன்.
ஓகே,
இதில் என்ன இருக்குது? இன்னும் கவிதை எழுத மிச்சம் மீதி அவர் ஒருத்தர் தான் இருக்கிறாரு, போட்டு போங்களேன், அதில் ஒன்றும் தப்பு கிடையாதுல்ல.
போட்டு போவாங்க சார்.
அப்படி தான் நான் பார்க்குறேன்.
ஓகே சார். இப்போ தேவா சாரும் சொல்லியிருப்பாரு, காப்பிரைட்லாம் வேணாம்னு சொல்லியிருப்பாரு. இப்ப தியாகராஜன் சார் சொல்லியிருப்பாரு. அவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன சார் வித்தியாசம் பாக்குறீங்க? ஏன்னா அவங்களும் சினிமால தான் இருக்காங்க, இவங்களும் சினிமால தான் இருக்காங்க. இவங்க ஆதங்கத்தை கொட்டிட்டே இருக்காங்களே சார்.
ஆதகத்தில் வன்மத்தை கொட்டிக்கிட்டே இருக்காங்க.
வன்மத்தை கொட்டி.
சரி, அதான் மேன்மக்கள் மேன்மக்கள்னு சொல்லிட்டேனே, தேவா மேன்மக்கள் தான். யாரெல்லாம் இங்கே பாருங்க, குணத்தால் மேன்மக்கள்லாம் மேன்மக்கள் தான், நம்ம எடுத்துக்க வேண்டியதானே. தேவா சொன்ன சந்தோஷமாக பயன்படுத்திக்கிட்டோம், போட்டுக்கிட்டோம், இதில் என்ன இருக்குது? தேவாவோட பேட்டி நான் பார்த்தேன், சந்தோஷமாக போட்டுக்கங்க, இதில் என்ன இருக்குது, அதோட தப்பு கிடையாது.
பார்த்தேன்.
தியாகராஜன் சொன்னது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. என் பாட்டு இத்தனை வருஷம் கழித்து ஓடுதுன்னா நான் தான் காசு கொடுக்கணும் அவங்களுக்கு, ஓடுது நல்லா ஓட்டுங்கன்னு. பழைய பாட்டில் அப்படி தானே வரும். ஏங்க முதல்ல வந்து என்னாசை மைதிலியங்கிற பாட்டு தாங்க வந்து ஹிட் ஆச்சு. அது டி ராஜேந்திரோட பாட்டு, அது மன்மதன் படத்தில் வச்சாங்க. அதுக்கு பிறகு தான் பழைய பாட்டு வந்துச்சு. என் பிதாமகனில் பல படத்தோட பாட்டுகளை ரீமிக்ஸ் பண்ணி போடுவாங்களே, இது பிதாமகனில் சிம்ரனை கடத்தி வச்சு டான்ஸ் ஆட வைப்பாங்கல்ல, அதில் பல பாடல்களுடைய கலப்பு அதில் இருக்கும். யாரடி நீ மோகினில் சிவாஜி கணேசனோட பாட்டு ஒன்று வச்சுருப்பாங்க யாரடி மோகினில். அது மாதிரி எவ்வளோ படத்தில் வந்து பழைய பாடல்கள் திரும்பி வந்திருக்கு, பழைய கதைகள் திரும்பி வந்திருக்கு. ஏங்க இதுக்கெல்லாம் தடை பண்ணோம்னா ஏஐயில் வந்து பழைய நடிகர்கள் நடிக்க வைக்க முடியாதுங்க. ஏஐ இருக்குல்ல, இப்போ ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா அவர் தப்பா உங்கள் அப்பா செத்து போயிட்டார் அப்படின்னு சொல்லி ரகுவரன் போட்டோ வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா?
ஆமா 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 சார்.
அப்போ ரகுவரன் குடும்பம்னு போய் கிளைம் பண்ணுறதா, என் அப்பா போட்டோ வச்சு காசு வாங்குறீங்கன்னு அவரை உயர்வுபடுத்துகிறாங்க.
இல்லை. ஓகே.
இன்னமும் அவங்கள வந்து மறக்காமல் அந்த இடத்துல அந்த காட்சி அமைப்புகள் இருக்குங்கிறத வந்து உயர்வு தானே படுத்துகிறாங்க.